இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா செமே கம்பெனி தயாரிப்பான SAME 503ங்கிற ஒரு 50 HP tractor விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வண்டியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோ வந்து இந்த வீடியோவோட கடைசி பகுதியில் இணைச்சிருக்கிறேன். எனவே முழு வீடியோவை பாருங்கள். SAME 503 பொறுத்தளவுக்கு இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 50 HP power உள்ள வண்டி இது. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2010 மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் இருக்குது, ஆயில் பிரேக் இருக்குது, டியூவல் கிளச் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேலே உள்ளது. வண்டியோட பேக் டயர் பொறுத்தளவுக்கு ஒரு 20% உள்ளதான் உள்ளது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டு, ரீபெயிண்டிங் கிடையாது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா பம்பர் உள்ளது மற்றும் டாப்பும் உள்ளது. இப்போ நம்ம இந்த வண்டியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோ பார்த்துட்டு விலையை சொல்கிறேன். இந்த SAME 503 tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த SAME 503 டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கேட்குறாங்க. ஆனால் நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.